ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தேவ கிரியைகளை சிந்தியுங்கள். யோபே, இதற்கு செவிகொடும், தரித்து நின்று தேவனுடைய ஆச்சரியமான கிரியைகளை தியானித்து பாரும். யோபு முப்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். இந்த வேகமான உலகில் தரித்து நின்று தேவனுடைய கிரியைகளை தியானித்து பார்ப்பதற்கு நமக்கு நேரமில்லை. அநேக வாலிப பிள்ளைகள் சபையையும் சத்தியத்தையும் விட்டு விலகுவதற்கு இது ஒரு முக்கியமான காரணமாகும். ஒருவேளை அவர்கள் நினைக்கிற பிரகாரமாக எல்லாம் நடக்காமல் இருக்கலாம், அல்லது அவர்களது ஒரு சில நண்பர்களைப் போல மனம் போன விதத்தில் செலவழிப்பதற்கு பணம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உண்பதற்கு போதுமான உணவும், உடுப்பதற்கு தகுதியான உடையும், உறைவதற்கு ஓர் உறைவிடமும் இருக்கின்றதே. நேசிப்பதற்கும் நேசிக்கப்படுவதற்கும் பெற்றோரும் சகோதர சகோதரிகளும் இருக்கிறார்களே. நடந்து செல்வதற்கு கால்களும், வேலை செய்வதற்கு கைகளும், பேசுவதற்கு நாவும், உலகின் அழகை கண்டு ரசிப்பதற்கு இரண்டு நல்ல கண்களும் இருக்கின்றனவே. வாலிப நண்பர்களே, சற்று நேரம் அமர்ந்திருந்து யோசித்து பாருங்கள். உண்பதற்கு உணவில்லாமல் தினம் தினம் மரிக்கும் நாற்பதாயிரம் குழந்தைகளுக்கும் மேலானவர்களை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். வாலிப சகோதரி ஒருத்தி எப்பொழுதும் தன் வாழ்வை குறித்து குறைபட்டு கொண்டே இருப்பாள். தன் சிநேகிதிகளைப் போல தனக்கு நீளமான முடி இல்லையே என்பதுதான் அவளது மனக்குறைக்கு முக்கிய காரணமாகும். ஒரு நாள் பேருந்தில் செல்லும் பொழுது உட்காருவதற்கு இடமில்லாமல் நிற்க வேண்டியது ஆயிற்று. தன் வாழ்க்கையில் எல்லாமே தனக்கு விரோதமாக நடப்பது போல் நினைத்து கொண்டு எரிச்சலோடு நின்று கொண்டிருந்தாள். இரண்டு மூன்று இருக்கைகள் தள்ளி இவளது வயது மதிக்கத்தக்க இன்னொரு பெண் அமர்ந்திருந்தாள். அவளது முடி நீளமாக இருந்தது. முகத்தில் ஓர் புன்னகை. அவளை பார்த்தவுடன் இவளுக்கு இன்னும் கோபம் வந்தது. சற்று நேரத்தில் அந்த பெண் இறங்க வேண்டிய இடம் வந்ததும் அவள் எழுந்தாள். தன் மடியில் வைத்திருந்த ஊன்றுகோலை உபயோகித்து நடந்து சென்றாள். இவள் அருகில் வந்ததும் இவளை பார்த்து புன்னகைத்து கொண்டே இறங்கி சென்றாள். எனக்கு நீள முடி இல்லையே என்று நான் எரிச்சல் அடைகிறேன், அவளுக்கோ கால் இல்லாதிருந்தும் புன்னகைக்கிறாளே என்று நினைத்து அந்த வாலிப பெண் தேவனிடம் மன்னிப்பு கோரினாள். இன்று சற்று நேரமெடுத்து தேவன் உங்களுக்கு செய்த நன்மைகளை தியானித்து பாருங்கள். ஒன்று நாளாகமம் பதினாறாவது அதிகாரம் எட்டாவது வசனம், ஒன்பதாவது வசனம், பதிமூன்றாவது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.